இன்றைய வசனம் இரண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள். இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று வேதம் கூறுவதை மறந்துவிட வேண்டாம். நம்பிக்கையற்ற உலகில் ஒவ்வொரு நாளும் தேவ கிருபையினால் வாழ்ந்து வருகிறோம். பலதரப்பட்ட போராட்டங்கள், நெருக்கங்கள், பொருளாதார பிரச்சனைகள் என பல விதங்களில் இந்நாட்களில் மக்கள் மிகுந்த கஷ்டத்தின் வழியாய் கடந்து போகிறார்கள். இந்த செய்தியை கேட்கிற உங்கள் வாழ்க்கையும் பல நெருக்கம் நிறைந்ததாக காணப்படும் என்றால் கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்தி கொண்டு ஆண்டவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீரண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போலிருப்பான். நம் வாழ்க்கையில் வனாந்தரம் என்ற சொல் வருகிறதே, அதற்கு என்ன அர்த்தமாயிருக்கும்? அதுவும் ஒருவேளை யாரும் தப்பிக்க முடியாத மிகவும் வெறுமையான ஒரு சூழ்நிலையாக இருக்குமோ? வாழ்வில் வனாந்தரத்தை கடந்த என்னைப் போல பலருக்கு அதன் அர்த்தம் நன்றாகவே தெரியும். பல நேரங்களில் தேவனுடைய பிள்ளைகளுக்கு வனாந்தர அனுபவம் கொடுக்கப்படுகிறது. சிலருக்கு அது அவர்களுடைய பாதுகாப்பிற்காக கொடுக்கப்படுகிறது. சிலருக்கு அது அவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பதற்காக கொடுக்கப்படுகிறது. மற்றும் சிலருக்கு அவர்களை திருத்துவதற்காக கொடுக்கப்படுகிறது. ஒரு எகிப்தியனை கொன்ற பின்பு மோசே மீதியான் வனாந்தரத்துக்கு சென்றது பாதுகாப்பிற்காக. ஆனால் இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்திற்குள் சென்றது அவர்களுடைய வாழ்க்கைக்குரிய பாடத்தை கற்றுக்கொள்ள என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் வனாந்தர அனுபவம் ஒன்றும் புதிதல்ல. வனாந்தர அனுபவம் இல்லாமல் நாம் யாருமே இந்த பூமியை விட்டு கடந்து செல்ல முடியாது என்றுதான் நினைக்கிறேன். நாம் அனுபவிக்கும் வறுமை, தனிமை, மலட்டுத்தன்மை இவை அனைத்துமே நம்மை வழிநடத்தும் தேவனை நாம் அநேக கேள்விகள் கேட்க செய்கின்றன. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் தன்னுடைய பிள்ளைகளை வனாந்தரத்தில் விட்டுவிட மாட்டார். அங்கு அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை தப்புவிப்பார்.
யோசபாத்தின் வனாந்தர அனுபவம் போன்ற சம்பவங்கள் வேதத்தில் பதிவு செய்யப்பட்டது உனக்கும் எனக்கும் வனாந்தரத்தில் உள்ள தங்க புதையலை காண்பிப்பதற்காகத்தான். வெறுமையான தனிமையான வனாந்தரத்தில் ராஜாவாகிய யோசபாத்துடைய வார்த்தைகள் அந்த வெறிச்சோடிய வனாந்தரத்தில் சில்லென்று வீசிய பூங்காற்று போல புறப்பட்டு வந்து மக்களை உற்சாகப்படுத்தியது. இன்று உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் வனாந்தரத்தில் நின்று கொண்டு நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? தேவனை அநேக கேள்விகளால் துளைத்து கொண்டிருக்கிறாயா? தேவனை குறித்து முறுமுறுத்து கொண்டிருக்கிறாயா? அல்லது யோசபாத்தை போல நம்பிக்கை என்ற பூங்காற்றால் மற்றவர்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறாயா? இந்த வனாந்தர வாழ்க்கை சீக்கிரம் கடந்து போகும். நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள். தேவன் அங்குதான் உனக்கு வெற்றியை அளிக்கப் போகிறார். அவர் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதத்தை காண ஆயத்தப்படுங்கள். ஜெபம். தகப்பனே, எங்கள் வாழ்வில் நீர் பொழிந்தருளும் ஆசீர்வாதங்களுக்காக உம்மை துதிக்கிறோம். நீர் செய்த நன்மைகளை நாளெல்லாம் பட்டியலிட்டாலும் அவைகளை சொல்லி முடியாது. நீர் காட்டும் பரிவுக்காக நன்றி ஐயா. நீர் செய்த நன்மைகள் ஒருபோதும் எங்கள் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. நீரே எங்கள் விலையேற பெற்ற பொக்கிஷம் என்பதை காணும் கண்களை எங்களுக்கு தந்தருளும். உண்மையும் மாறாதுமான சந்தோஷத்துக்கு நேராக எங்கள் கண்களை திருப்பியருளும். அவை எப்பொழுதும் உம்மையே நோக்கி இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.